Hi viewers, welcome to our channel Flavours of India. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ஒரு கொய்யா பழம், அதாவது கொய்யாக்காய் சட்னி எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து தொக்கு மாதிரி நம்ம செய்ய போகிறோம். பச்சடி டைப்பில் இது நமக்கு சப்பாத்திக்கு, ஒரு கிச்சடிக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீவர்ஸ், எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஜார் எடுத்துகிட்டு அதில் இதையெல்லாம் சேர்த்துடலாம். முதல்ல ஒரு கொய்யாக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸு, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்குறேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லம், அதையும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலு பல் பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன் எல்லாத்தையும், அதையும் இதில் சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஆஃப் லெமன்னு லெமன் ஜூஸு இதில் பிழிஞ்சிடலாம். அவ்வளோதான். இதை நம்ம பல்ஸ் மோடில் தொக்கா அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் பச்சடி டைப்பில் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா தெரியும், நான் வந்து இப்படி தொக்கா அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட கொய்யா பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும், சப்பாத்தி கூட, தோசை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.